தேசிய தலைவரினுடைய படை நடந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி நடக்க வேண்டும் என்று ஒரு சிலர் இன்று வடக்கு கிழக்கிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது, நாங்கள் அனுமதிக்க போவதும் இல்லை. நான் நேற்றைய தினம் கூட பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது ஜனாதிபதி அவருடைய ஒரு சில கருத்துக்களை நான் உண்மையிலே பாராட்டியிருந்தேன். எங்களுடைய மக்களுடைய மனங்களை தொடர்ந்தும் தான் கவரலாம், மக்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தான் எடுக்கலாம் என்று அவர் நினைத்தால் அது தவறான ஒரு விடயம் என்றதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட வேண்டும். பெரும் தலைவர் Sampanthan ஐயா அவர்கள் பொங்கலுக்கு தீர்வு வரும், தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றெல்லாம் ஒரு கால பகுதியிலே சொன்னார். இது சம்பந்தமாக பலர் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அந்த அரசாங்கம் இருந்த காலப்பகுதியிலே ஆக குறைந்தபட்சம் அடுத்த தை பிறக்கிறதுக்கு இடையிலே எங்களுக்கு பொங்கலுக்குள்ள ஒரு தீர்வு வரும், தீபாவளிக்குள்ள ஒரு தீர்வு வரும் என்று சொல்ற அளவுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்று சரி, நீங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை, புதிய அரசியலமைப்பை கொண்டு வரவில்லை, ஆனால் தமிழர் பிரதேசத்திலே கடந்த அரசாங்கங்கள் செய்ததை போல அவர்களையும் விட மோசமான அளவிலே சில தமிழ் விரோ தமிழ் மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு நன்றி ஒன்று ஒரு பதவி பதவி பதிவு போட்டதுதான் மிச்சம். அது தென்னிலங்கையிலே பெரிய ஒரு பூதாகரமாக மாறிவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்லிதான் அந்த சிலையை அகற்றினது. இந்த புத்தர் சிலையெல்லாம் அகற்றுறது இந்த என்பிபி அரசாங்கம் செய்திருக்க கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஆனால் இன்று வரைக்கும் அந்த சிலை அங்கே தான் இருக்கின்றது. மணலாறு பிரதேசத்திலே புதிய புதிய குடியேற்றங்களை உருவாக்குறதுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டமிட்டபடி அதை செய்வதற்கான நடவடிக்கைகள் சம்பந்தமாக முன் முன்னாயத்தமான ஒரு கூட்டம் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடந்திருக்கு. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களும் ரவிகரன் ஐயா அவர்களும் அந்த கூட்டத்துக்கு சென்ற பொழுது அவர்கள் பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிட்டார்கள். இவன் எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டார்கள். ஜனாதிபதிக்கும் அது தெரியாம இருந்தது. நான் நினைக்கிறேன் குகதாசன் ஐயா சொன்ன பிறகுதான் ஜனாதிபதிக்கே தெரியும் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள முப்பத்தி ஒன்பது விஹார காட்டியிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே புதிய அறுநூறு இடங்களை இனம் கண்டு அதிலே அந்த தொல்பொருள் இடங்களாக அதை அடையாளப்படுத்தினால் அதுக்கு பிறகு எங்களுடைய மக்களும் போகலாது. அதிலே ஒரு சின்ன ஒரு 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 செங்கல் கூட நீங்கள் அகற்ற முடியாத அளவுக்கு அந்த நிலவரம் மாறிவிடும். நான் இங்கு முன் வரிசையிலே அமர்ந்திருந்து எங்களுடைய வரவேற்பு நடனத்தை வரவேற்பு நடனம் நடந்த பொழுது அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருந்த நான். அந்த பாடலிலே ஒரு வரி ஒன்று இருந்தது, தேசிய தலைவரின் படை நடந்த இடம் என்று. நான் சிலருக்கு கேட்டிருக்கும், தேசிய தலைவரின் படை நடந்த இடம் என்று சொல்லப்பட்டது. ஆனா இன்றைக்கு எங்க எங்களுடைய ஒரு சிலருடைய விருப்பம், தேசிய தலைவரினுடைய படை நடந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி நடக்க வேண்டும் என்று ஒரு சிலர் இன்று வடக்கு கிழக்கிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது, நாங்கள் அனுமதிக்க போவதும் இல்லை. நான் இந்த விடயத்தை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் நேற்றைய தினம் கூட பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது ஜனாதிபதி அவருடைய ஒரு சில கருத்துக்களை நான் உண்மையிலே பாராட்டியிருந்தேன். ஏனென்றால் அவர் சொல்லுகின்றார், வேறு எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த நாட்டிலே சொல்ல இல்லை, பிக்குமார் வந்து விஹாரைகள் கட்டுவது ஒரு அடாவடியான ஒரு விடயம், அது பொருத்தமில்லாத விடயம், அது செய்ய தேவையில்லாத விடயம் என்று சொல்லி அவர் சொல்லில்லை. அதுக்கு நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். ஆனால் அவர் இன்று நாட்டினுடைய ஜனாதிபதி. அவர் கடந்த காலத்திலே எதிர்கட்சியிலே இருந்த காலப்பகுதியிலே அவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருந்தால் நாங்கள் வரவேற்றிருக்கலாம். ஏன்னா அவருடைய கையிலே இந்த அதிகாரம் இருந்திருக்கவில்லை, இருக்கவில்லை அந்த நேரத்தில். தற்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இவ்வாறான கருத்திலை மாத்திரம் சொல்வதனூடாக எங்களுடைய மக்களுடைய மனங்களை தொடர்ந்தும் தான் கவரலாம், மக்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தான் எடுக்கலாம் என்று அவர் நினைத்தால் அது தவறான ஒரு விடயம் என்றதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட வேண்டும். மிக முக்கியமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் எங்களுடைய பெரும் தலைவர் Sampanthan ஐயா அவர்கள் பொங்கலுக்கு தீர்வு வரும், தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றெல்லாம் ஒரு காலப்பகுதியிலே சொன்னார். இது சம்பந்தமாக பலர் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இன்று காலையிலேயும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஐயா அந்த சொன்னதுடைய அந்த சொன்ன விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் Sampanthan ஐயா அவர்கள் இருந்த காலப்பகுதியிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றது போல அடுத்த தை பிறக்கிறதுக்கு இடையில எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் என்று சொல்ற அளவுக்கு நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், அந்த நேரத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அரசியல் தீர்வொன்றை எட்டக்கூடிய வகையான நகர்வுகள் நடந்து கொண்டிருந்தது. நல்லாட்சி கால பகுதியிலே நான் அந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கவில்லை. எங்களுடைய மதிப்புக்குரிய சிறுநேசன் சார் அவர்கள், கோடீஸ்வரன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயத்திலே ஒரு அரசியலமைப்பை கொண்டு வருவதிலே அவர்கள் செயல்பட்டார்கள். அந்த அரசாங்கம் இருந்த காலப்பகுதியிலே ஆக குறைந்தபட்சம் அடுத்த தை பிறக்கிறதுக்கு இடையிலே எங்களுக்கு பொங்கலுக்குள்ள ஒரு தீர்வு வரும், தீபாவளிக்குள்ள ஒரு தீர்வு வரும் என்று சொல்ற அளவுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழே அந்த அரசியல் தீர்வை நாங்கள் அடைய வேண்டிய அந்த அரசியல் தீர்வை அடைவதற்காக எந்த ஒரு நடவடிக்கை இந்த ஒரு வருடமாக தேசிய மக்கள் சக்தி எடுக்கவில்லை என்றது நான் நினைக்கிறேன் பகிரங்கமாக நாங்கள் சொல்லலாம். மாகாண சபை தேர்தல் கூட இந்த வருடம் நடத்த நடத்தி நடத்திருக்க வேண்டிய மாகாண சபை தேர்தல் கூட இன்னும் ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து இனிதான் எந்த முறையிலே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றதை பற்றி ஆராய்ச்சி செய்ய போறார்கள். மாகாண சபை தேர்தலை நடத்துவதை பற்றி ஒரு தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து அந்த தெரிவுக்குழு இனி எப்ப கூடி எப்ப முடிவெடுத்து இனி எப்ப மாகாண சபை தேர்தல் நடக்கிறது என்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று கேள்விக்குறி ஒன்று இருக்கின்றது. சரி, நீங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை, புதிய அரசியலமைப்பை கொண்டு வரவில்லை. ஆனால் தமிழர் பிரதேசத்திலே கடந்த அரசாங்கங்கள் செய்ததை போல அவர்களையும் விட மோசமான அளவிலே சில தமிழ் விரோ தமிழ் மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி பேசுகிறார் யாழ்ப்பாணத்திலே, பாராட்ட வேண்டிய விடயம், நாங்களும் பாராட்டுறோம். ஆனால் செயல்பாடுகளிலே செயல்பாடுகளிலே தமிழ் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்துக் கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு மிக சிறந்த ஒரு உதாரணம் திருகோணமலையிலே இந்த புத்தர் சிலை விவகாரம். அதிலே சம்பந்தப்பட்ட ஒரு சிலரை கைது செய்து நான் நினைக்கிறேன் அவங்க விளக்குமறியலில் இருக்கிறார்கள். விடுவிச்சிட்டாங்களா? இல்ல, இருக்கிறாங்க பத்து பேர். ஆனா அந்த சிலை அங்கதான் இருக்கின்றது, சிலை அங்க இருக்கின்றது. கரையோர பாதுகாப்பு பிரிவினுடைய அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக ஒரு சிலை அமைத்ததுக்கு, ஒரு கட்டடம் கட்டினதுக்கு பத்து பேரை விளக்குமறியலே வைத்திருக்கிறார். ஆனால் சிலையாக இல்லை. அதிலே நான் நினைக்கிறேன், அதை பகிரங்கமாக சொல்லலாம், இந்த விஷயம் பூதாகரமாக வந்ததிலே எங்களுடைய பொதுச் செயலாளருக்கும் ஒரு பங்களிப்பு ஒன்று இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், இரவு ஒன்பது பத்து மணி அளவிலே நான் நினைக்கிறேன் திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த பல இளைஞர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து இந்த விடயம் சம்பந்தமாக இது ஒரு பதட்டமான நிலை வருகின்றது என்று சொல்லிதான் நான் பொதுச் செயலாளர் அவருடைய இல்லத்திலே தான் அந்த நேரத்திலே அவருடன் உரையாடி கொண்டிருந்தேன். அப்போ நான் சீனியர் டிஐஜிக்கு எடுத்து பார்த்தேன், ஆன்சர் இல்லை. இப்படி அப்படி ஒரு ஒருவராக போலீஸ் மா அதிபருக்கு எடுத்து அவர் நாட்டில் இல்லை என்று சொன்னார்கள். அதனைத் தொடர்ந்து நான் வந்து போலீஸ், அதுக்கு அடுத்ததாரு சீனியர் டிஐஜியும் இல்லை, போலீஸ் மா அதிபர் என்றால் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சருக்கு எடுத்து நான் எடுத்து அவரிடம் சொன்னேன், நான் இப்படி ஒரு பிரச்சனை போகின்றது, விடியறதுகளில் திருகோணமலையில் ஒரு கலவரமாக போகின்றது, இந்த சிலை விவகாரம் ஒரு மிக முக்கியமான விவகாரம், ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு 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 தமிழ் மக்களை ஒரு பதட்டத்துக்குள்ள தள்ளி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போறீர்கள் என்று சொல்லி ஒரு அரை மணி நேரத்தில் போலீஸ் வந்து அந்த சிலையை அகற்றினார்கள். அப்போ நான் எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு சொன்னேன், பரவாயில்லை, அமைச்சர் அவர்கள் சொன்னவுடன் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய கௌரவ பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னார், அவருக்கு நன்றி சொல்லி நீங்கள் ஒரு பதிவு ஒன்றை போட்டு விடுங்க. அவர் நான் நினைக்கிறேன் உண்மையாக தான் சொன்னவர், நான் நல்ல சொன்ன விஷயத்துடனே செய்துட்டார், நன்றி சொல்லுங்க. ஒரு நன்றி ஒன்று ஒரு பதவி பதவி பதிவு போட்டதுதான் மிச்சம். அது தென்னிலங்கையிலே பெரிய ஒரு பூதாகரமாக மாறிவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்லிதான் அந்த சிலையை அகற்றினது, இந்த புத்தர் சிலையை எல்லாம் அகற்றது இந்த என்பிபி அரசாங்கம் செய்திருக்க கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஆனால் இன்று வரைக்கும் அந்த சிலை அங்கே தான் இருக்கின்றது. கிவுல்லோயா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே மஹிந்த ராஜபக்சவுடைய காலப்பகுதியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே அதை கொண்டு வரதுக்கு முயற்சித்தார்கள். இன்று அந்த கிவுலோயா திட்டத்தினூடாக வவுனியா பிரதேசத்தில் இருக்கிற மக்களுடைய விவசாய நிலங்களை முழுமையாக அழித்து மணலாறு பிரதேசத்திலே புதிய புதிய குடியேற்றங்களை உருவாக்குறதுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டமிட்டபடி அதை செய்வதற்கான நடவடிக்கைகள் சம்பந்தமாக முன் முன்னாயத்தமான ஒரு கூட்டம் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடந்திருக்கு.
எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களும் ரவிகரன் ஐயா அவர்களும் அந்த கூட்டத்துக்கு சென்ற பொழுது அவர்கள் பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிட்டார்கள். இவன் எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டார்கள் என்றால் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் எப்படி புதிய குடியேற்றங்களை உருவாக்குறது. அரசு அதிகாரிகளும் அரசு அமைச்சர்களும் ஒரே மேசையிலே இருந்து கியூலோயா திட்டத்தின் தண்ணியை நாங்கள் கொண்டு வந்து எப்படி புதிய சிங்கள குடியேற்றங்களை உருவாக்கலாம் என்றதை பற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறார்கள். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை, அதுவும் செய்தியில பார்த்திருப்பீங்க. ஒரு ஒரு சில தவிசாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த தொல்பொருள் காரண பதாகையை போட விடவில்லை. இன்னொரு தவிசாளர் போட்ட பதாகையை புடுங்கி குப்பை டிராக்டர்ல கொண்டே எடுத்துட்டு போயிட்டார். அப்புறம் அதுக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் வந்து அவங்களை புனையில் எடுக்கிறதுக்கு அவர் உதவி செய்திருந்தார். ஆனால் தொல்பொருள் என்ன செய்ய போறார்கள்? மட்டக்களப்பு மாவட்டத்தை மாத்திரம் அறுநூறுக்கு அதிகமான, நான் குச்சவெளி, அதிலே குச்சவெளியும் திருகோணமலை தொல்பொருளால் நல்ல பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டம். என்னுடைய மதிப்புக்குரிய கோதாசன் ஐயாட்ட கேட்டா இப்ப உடனே சொல்லுவார் எத்தனை தொல்பொருள் இடம் இருக்கு, எத்தனை இடத்துல புதுசா விஹார கட்டிருக்கிறார், அழகாக சொல்லுவார். நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே முப்பத்தி ஒன்பது புதிய விஹாரம் இருக்குன்னு ஜனாதிபதியை சந்திச்ச பிறகுன்னு சொன்னார். ஜனாதிபதிக்கும் அது தெரியாம இருந்தது. நான் நினைக்கிறேன் கோதாசன் ஐயா சொன்ன பிறகுதான் ஜனாதிபதிக்கே தெரியும் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள முப்பத்தி ஒன்பது விஹார கட்டிருக்கிறோம், இந்த இந்த நாட்டிலே அரசாங்கம் கட்டிருக்கு. ஆனா இப்ப தொல்பொருள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே புதிய அறுநூறு இடங்களை இனம் கண்டு அதிலே அந்த தொல்பொருள் இடங்களாக அதை அடையாளப்படுத்தினால் அதுக்கு பிறகு எங்களுடைய மக்களும் போகலாது. அதிலே ஒரு சின்ன ஒரு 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 செங்கல் கூட நீங்கள் அகற்ற முடியாத அளவுக்கு அந்த நிலவரம் மாறிவிடும். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலே நாங்கள் உதாரணங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். தமிழ் மக்களுக்கு எதிரான நடவடிக்கையிலே ஈடுபடுவதை பற்றி ஒவ்வொரு மாவட்டத்திலே நாங்கள் உதாரணங்களை சொல்லி போகலாம். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்களாக முகம் கொடுத்து இந்த நாட்டில் எங்களுடைய எங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் இழந்து நாங்கள் வாழ முடியாது. நாங்கள் நம்பிக்கையுடன் அடுத்த பொங்கலுக்கு இடையில, ஐயா சொல்ற மாதிரி சொல்லி பார்ப்போம், அடுத்த பொங்கலுக்கு இடையில அரசியல் தீர்வுன்னு நான் சொல்ல வரல. ஆனா அடுத்த பொங்கலுக்கு இடையில நான் நினைக்கின்றேன் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய சுய ரூபத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து காட்டி தமிழ் மக்களை இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை கண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்றது அந்த கோஷத்திலே இலங்கை தமிழரசு கட்சியில் இன்னும் அதிக அளவான மக்களை இணைத்துக் கொள்ளும் வேலையை அடுத்த பொங்கலுக்கு இடையில நாங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்றதை சொல்லி விடைபெறுகிறேன்.